Tenkasi மாவட்டம் குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் மிதமான தண்ணீர் வரத்து உள்ள நிலையில் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜனிடம் கேட்கலாம். ராஜன் வணக்கம், இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. அதாவது உலகளவில் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது குற்றாலம். இந்த குற்றாலத்தை பொறுத்தவரை ஆண்டு முழுவதும் அருவியில் தண்ணீர் விழுந்தாலும் குறிப்பாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாதங்கள் மட்டுமே சீசன் காலமாகும். இந்த காலங்களில் இங்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இந்த பெய்யக்கூடிய இந்த சாரல் மழையில் நனைந்தபடி இந்த அருவிகளில் குளிப்பதற்காக லட்சக்கணக்கானோர் வந்து செல்வார்கள். இந்த வருடம் சீசன் என்பது தற்போது தொடங்கியுள்ள நிலையில், ஆனால் சுற்றுலா பயணிகள் எதிர்பார்த்த அளவிற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை சாரல் இல்லாததால் வெயிலின் தாக்கம் என்பது இருந்து வருகிறது. இருந்த போதிலும் ஐந்தருவி மற்றும் மேனருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சித்தருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலுமே தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. தொடர் விடுமுறை மற்றும் வார இறுதி நாள் விடுமுறை என்பதால் குற்றாலம் நோக்கி வெளியூர்களிலிருந்து அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் அதிகாலை முதலே படையெடுத்து வந்த வண்ணம் உள்ளனர். இதனால் வந்து அந்தந்த அருவி பகுதிகளில் போலீசார் வந்து தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இந்த குற்றாலம் பகுதியில் வரக்கூடிய வெளியூரிலிருந்து வரக்கூடிய இந்த வாகனங்கள் எல்லாமே அனைத்து பகுதியிலுமே இருந்து வரக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே வந்து ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வந்து போக்குவரத்து நெரிசல் இல்லாதவாறு போலீசார் வந்து ஒரு வழிவகை செய்துள்ளனர். இந்த நிலையில் மெயினருவி மற்றும் ஐந்தருவி பகுதியிலிருந்து கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்து வருகிறது. இதனால் வந்து செயின் பறிப்பு சம்பவம் என்பது தொடர்ந்து அதிகரிக்கக்கூடும் என்பதால், ஏன்னா கடந்த வருட சீசன் வந்து அனைத்து அருவிகளுமே தண்ணீர் விழுந்து சீசன் வந்து நன்றாக இருந்தது. இந்த நிலையில் வந்து செயின் பறிப்பு சம்பவம் மற்றும் குற்றச்செயல்கள் வந்து தொடர்ந்து அருவி பகுதிகள் வந்து நடந்து வந்தது. இதை முழுமையாக தடுக்கும் பொருட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் அனைத்து அருவி பகுதிகளிலுமே வந்து பெண்கள் வந்து அதாவது பகுதி பகுதி வேறா வந்து அந்த அருவியை குளிப்பதற்கு வந்து பெண் போலீசார் வந்து அனுமதிக்கப்படுகின்றனர். இதனால் வந்து அதை திருப்பதியில் வந்து சாமி தரிசனத்துக்கு நின்றது போல் இந்த குற்றால அருவிகளில் வந்து குளிப்பதற்கு இந்த பெண்கள் கூட்டம் என்பது அதிகரித்தே வருகிறது. இதனால் வந்து அந்த வரிசை முறை அமுல்படுத்தி பகுதி பகுதி வேற ஒரு 40 பேர் 50 பேர் குறிப்பிட்ட நபர்கள் பெண்களை மட்டும் அருவியில் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுகின்றன. இதனால் வந்து செயின் பறிப்பு சம்பவம் மற்றும் குற்றச்செயல்கள் வந்து நடைபெறாமல் இருக்கும் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்னும் பள்ளிகள் திறப்பதற்கு ஒரு வார காலமே உள்ள நிலையில் இந்த சுற்றுலா பயணிகள் வருகை என்பது தொடர்ந்து அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கியுள்ளாலும் இந்த மலைப்பகுதியில் தற்போது வரை அந்த மழை பொழிவு என்பது இல்லாத ஒரு நிலை நீடித்து வருகிறது. இதனால் வந்து வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தாலும் கூட இந்த அருவி பகுதியில் வந்து சுற்றுலா பயணிகள் கூட்டம் என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. பிரியா.
தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவிகளில் மிதமான தண்ணீர் வரத்து உள்ள நிலையில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ராஜன்.